தமிழக வெற்றி கழகம் இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய் இதுக்கப்புறம் படத்துல நடிப்பாரா மாட்டாரா அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. நடிகர் விஜய் அரசியல் களத்துல இறங்கியிருக்காரு. அவருடைய கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு பெயரிட்டிருக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களா தன்னால இயன்ற வரையில பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை செஞ்சிருக்காங்க. இருந்துமே முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு தன்னார்வ அமைப்புனால மட்டும் இயலாத காரியம். அதுக்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுது. அதன்படியே தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பேர்ல என்னுடைய தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துல பதிவு செய்ய என்னுடைய கட்சியோட சார்பில் இருந்து விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கு. வரும் 2026 சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்துக்கு வழிவகுப்பது தான் நம்முடைய இலக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல விஷயங்களை சொல்லி கடைசியா இன்னொன்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய சார்பில் நான் ஏற்கனவே ஒத்துக்கிட்ட மாதிரி இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில முடிச்சுட்டு முழுமையா மக்கள் சேவைக்கான அரசியல்ல ஈடுபட இருக்கேன். அதுவே தமிழக மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனா கருதுறேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.